அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, விழுப்புரம் மாவட்டம் காணை கிராமத்தில் பலவிதமான காய்கறி பயிர்களை சாகுபடி செய்து வரும் இளம் விவசாயி திரு சிவராம பாண்டியன் அவர்கள். இவர் ஒரு பட்டதாரி. தான் செய்திருந்த பணியை துறந்து வேளாண்மைக்கு வந்தவர். இவர் பலவிதமான காய்கறிகளான கத்தரி, பாகல், புடலை, அவரை, கீரை வகைகளை தன் மூன்று ஏக்கர் நிலத்தில் சாகுபடி செய்துள்ளார். தன்னுடைய விளைபொருட்களை தானே விற்பனை செய்வதால் தனக்கு நல்ல வருவாய் கிடைக்கின்றது என கூறும் திரு சிவராம பாண்டியன் அவர்களின் அனுபவத்தை பாருங்கள்.
மெட்ராஸில் வேலை செஞ்சுருந்தேன். அந்த வேலை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் வேலை செஞ்சுருந்தேன். அந்த சம்பளம் எனக்கு பத்தலை, ஒரு பாஞ்சாயிரரூவா கொடுத்துருந்தாங்க, பத்தலை. அது என்ன பண்ணது, அதிகமாக சம்பாதிக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. நம்ம நிலம் இருக்குது, நம்ம நிலத்துல ப பயிர் வச்சா ஈஸியாக, காய்கறி பயிர் வச்சா ஈஸியாக க சம்பாதிக்கலாமே. அதுவும் வந்து மார்க்கெட் போடாமல் நம்மளே நேரடியாக விற்பனை பண்ணால் அதிக லாபம் கிடைக்குமேன்னு சொல்லிட்டு ஒரு யோசனை பண்ணேன். அதுக்கப்புறமா சென்னையிலேருந்து வந்து அதுக்கப்புறமா விவசாயத்தை எல்லாமே நானே கவனிச்சுட்டு எங்கள் அப்பா வந்து நானே வாங்கிக்கிறேன், நானே பயிரிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே எல்லாமே வந்து மூன்று ஏக்கரில் வந்து ச எல்லா காய்கறி பயிரும் வச்சு நானே சேல்ஸ் பண்ணுறேன். இப்போ ஏன் அந்த அந்த காய்கறி பயிரெல்லாம் நான் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நானே நேரடியாக விற்கும்போது வந்து பல ஒரு நா அஞ்சு ஐட்டம் ஆறு ஐட்டம் காய்கறி இருந்தால் தான் வந்து வாங்குவாங்க. அதில் ஒரு கிலோ, இதில் ஒரு அரை கிலோ வாங்குவாங்க. பீ பீக்கங்காயில் ஒரு கிலோ, பாவக்காயில் ஒரு அரை கிலோ வாங்குவாங்க. அஞ்சு ஐட்டம் இருந்தால் தான் நல்லா சேல்ஸ் ஆகும், வருமானமும் நல்லா கிடைக்கும். தண்ணி இருக்குது, எல்லாமே இருக்குது, கை கால் எல்லாமே இருக்குது, எல்லாமே எல்லாமே தெரியும் எனக்கு விவசாயத்தை பற்றி. அதில் சின்ன வயசுலேருந்தே எங்கள் அப்பா எல்லாமே கற்றுக் கொடுத்துருக்காரு. அதை வச்சு ஒரு நாளைக்கு எனக்கு எப்படி பார்த்தாலும் ரெண்டாயிரரூபா, ரெண்டாயிரத்தி மூவாயிரரூபா கிட்ட வருமானம் கிடைக்கும். நானே சேல்ஸ், நானே விற்பனை பண்ணுவேன், யார்ட்டையும் கொடுக்க மாட்டேன். கீரைனா பார்த்தீங்கன்னா நானே நானே விட்டு நானே ரெடி பண்ணி நானே கற்று கற்றி நானே பத்து ரூபான்னு விற்பேன் கீரை. அதிக வருமானம் கிடைக்கும் காய்கறியில். எனக்கு இந்த காய்கறியில் வர வருமானம் மாரி அதில் எதுலையுமே எனக்கு இல்லை. எல்லாத்தையும் பயிரிட்டு சம்மங்கிலாம் பயிரிட்டு பார்த்தோம். குண்டு மல்லி, சம்மங்கி, ரோஜா, கரும்பு எல்லாமே பயிர் வச்சு பார்த்தோம். அதெல்லாம் நஷ்டத்தை தான் ஏற்படுத்திச்சு. சம்மங்கிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எனக்கு ரெண்டு லட்ச ரூபா நஷ்டம் வந்துச்சு. களை கொத்தி மாலைல ஏகப்பட்ட நஷ்டம். ஆனால் காய்கறி போட்ட பிறகு தான் எனக்கு ஓரளவுக்கு ஓரளவுக்கு வந்து வருமானம் கிடச்சிது, ஓரளவுக்கு வந்து நிம்மதியாக இருக்கிறோம். ஒழுங்காக வேலை செஞ்சு ஒழுங்காக பாடுபட்டால் விவசாயத்தில் எடுக்கிற லாபம் மாரி வேறு எதுலேயும் எடுக்க முடியாது. இப்போ எனக்கு வந்து நாலரை ஏக்கர் நிலம் இருக்குது. அதில் ஒன்றரை ஏக்கர் வந்து உளுந்து போட்டிருக்கேன். மீதி ஏக்கர் வந்து காய்கறி பயிர் வச்சிட்ருக்கேன். பா அதுக்கு முன்னே வந்து கரும்பு தான் வைப்பேன். கரும்பில் வந்து எனக்கு பயங்கரமான நஷ்டம். நஷ்டம்னா அது வந்து வெட்டுற கூலி, அது வந்து தீனி வைக்கிற கூலி எல்லாமே வந்து பயங்கரமாக செலவாகுது. இருக்க இருக்க நான் வருஷம் வருஷம் வந்து இருக்க இருக்க கடன் அதிகமாக தான் ஆகுது. கரும்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பத்து பைசா கூட எனக்கு வந்து லாபம் தர மாரி எதுவுமே தெரியல. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே காய்கறி தோட்டம் தான். தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா பாவக்காய், கத்திரிக்காய், புடலங்காய், சொரக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், கீரை எல்லாமே காய்கறி தோட்ட பயிர் தான். பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மூவாயிரரூபா மூவாயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட வருமானம் வரும். பார்த்தீங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிருக்கேன். பாவக்காய் கொஞ்சம், புடலங்காய் கொஞ்சம், பீக்கங்காய் கொஞ்சம், அங்கங்கே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நானே வந்து மார்க்கெட்டுக்கு எடுத்து போவேன். அதெல்லாம் மார்க்கெட்லாம் எடுத்து போனால் கமிஷன் கிடைக்கும். அவன் போடுற விலையை தான் ரேட்டு கம்மியாக தான் போகும். அதனால் நானே பறித்து ரோட்டில் போயிட்டு கொட்டி நானே சேல்ஸ் பண்ணுவேன். குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா பாவக்காய் கிலோ முப்பது ரூபா, கத்திரிக்காய் கிலோ முப்பது ரூபா, பீக்கங்காய் இருபது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து கிலோ கணக்கில் விற்பேன். அப்போ கிலோ கணக்கு விற்கும்போது எனக்கு கொஞ்சம் அதிகமான லாபம் தெரியுது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மூவாயிரரூபா மூவாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட லாபம் காசு கிடைக்கும் எனக்கு. இது பயங்கரமான எனக்கு வந்து ஒரு வருமானமும் இருக்கும். அதே இதேமாரி நான் கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு கீரை பார்த்தீங்கன்னா எல்லாமே வெந்தயக்கீரைலாம் விட்டுருக்கேன். அது கீரை பிடுங்கி நானே கற்று கட்டி நானே பத்து ரூபான்னு விற்பேன். நூறு கற்று ஆயிரரூபா. கீரை வந்து ஒரு நூறு கற்று ஆயிரரூபா. ஒரு நாளைக்கு இரநூறு கற்று விற்பேன். அதுவே ரெண்டாயிரரூபா ஆகிப்போச்சு. விவசாயி வந்து நேரடியாக வந்து விற்பனை செய்யணும். மா மார்க்கெட்லாம் எடுத்துன்னு போகாத அவங்களே வந்து நேரடியாக வந்து விற்பனை பண்ணால் அதிக லாபம் கிடைக்கும். என்னுடைய என்னுடைய அனுபவம் வச்சு நான் சொல்கிறேன். கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா பவானி. இந்த பவானி பார்த்தீங்கன்னா நான் விரை வாங்கின்னு வந்து விட்டு தான் நட்டேன். விரை வாங்கின்னு வந்து விட்டு ஒன்றரை மாதம் வந்து நாற்றை விட்டு அதுக்கப்புறமா வந்து வாய்க்கால் போட்டு நாலரை நாலரை அடிக்கு ஒரு கால் இழுத்து எடை எடை கேப் விட்டு நட்டு அது வந்து ரெண்டு மாதத்துல வந்து காய் காய்க்கும். அது பவானி பார்த்தீங்கன்னா எண்ணெய் காய் சின்ன சின்னதாக இருக்கும். பார்க்கும்போதே வந்து சூப்பராக அழகாகவும் தெரியும். பல பலன்னு எண்ணெய் மாரியே இருக்கும். அப்படியே பார்க்கறதுக்கு அப்படியே பறித்து சாப்பிட்ற மாரியே இருக்கும். விரை வாங்கிட்டு வந்து எப்படி கொடுத்தனா கடையில் போயிட்டு நூறு நூறு கிராம் வந்து முந்நூறு முந்நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்து அது நல்லா மேத்து பாத்தி அமைச்சு நல்லா சமமாக ஒரு தடைக்கு ரெண்டு தடையாக அதை கொத்தி மேத்து பாத்தி அமைச்சு அது மேலே எருவு போட்டு எருவு கலந்து அது வாங்கின்னு வந்து ஒன்று ஒன்றா கோடு ஒன்று ஒன்றா கையால் கோடி கீச்சி ஒன்று ஒன்றா ஒரு ஒரு விரையாக எடுத்து விடுவேன். விட்டுட்டு தண்ணி தண்ணி பாய்ச்சிட்டு மேலே வந்து தென்னை மட்டை வெட்டி போட்டுடுவேன். வெட்டி போட்டுனா ஒரு எட்டு நாள் கழித்து இப்போ அந்த தென்னை மட்டையை எடுத்துருவேன். எடுத்துகிட்டு உடனே அந்த முளைப்பு வந்து வந்துடும். அந்த எட்டு நாள் கழித்து அந்த தென்னை மட்டை எடுத்த உடனே ஒரு மூணு நாள் கழித்து டிஏபி கொஞ்சம் மேலே போடுவேன். போட்ட உடனே ஒரு அளவுக்கு பெருசாக வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு நாள் இன்னும் இன்னொரு எட்டு நாள் கழித்து இன்னொரு டீ விட்டு இன்னொரு தடவை டிஏபி போடுவேன். அப்போ பார்த்தீங்கன்னா கன்று வந்து ஒன்றரை மாதம் வந்து அதில் இருக்கணும். ஒன்றரை மாதம் கழித்து நம்ம எவ்வளோ நடுறோமோ அதுக்கு தகுந்த மாரி ஏரி ஓட்டி நல்லா நல்லா ஏரி ஓட்டி வாய்க்கால் வஞ்சி போட்டு நல்லா மேட்டு பாத்தியாக இருக்கணும். தண்ணிலாம் மழை பெஞ்சுன்னா தண்ணிலாம் நின்றுச்சுன்னா செடி அப்படியே வந்து செத்துரும். நம்ம வந்து கத்திரிக்காய் பயிரிடுறதுல எல்லாம் நஷ்டமாக தான் ஆகும். அதனால் மூ ம மழை காலத்தில் வந்துட்டு மோடான பகுதியில் தேர்ந்தெடுத்து அதில் வந்து மூன்றரை மூன்றரை அடி இல்லைன்னா நாலு அடி வந்து நீட்டாக கால் இழுக்கணும். கால் இழுத்து கேப் விட்டு கேப் விட்டு நடணும். ஏன் அந்த கேப் விட்டு கேப் விட்டு நடணும்னா கிட்ட கிட்ட நட்டினா காய்க்கு பிடிக்காது, காயும் அவ்வளோ சீக்கிரமாக இதாகாது, காய் நிறையா காய்க்காது. இப்போ கேப் விட்டு கேப் விட்டு நட்டால் தான் காய் நிறையா காய் காய்க்கும், ஒரு காற்று வரும், ஒரு இதுவாக இருக்கும், நிறையா வந்து இதாகும். பூச்சிலாம் பார்த்தீங்கன்னா இந்த பூ இது அடிக்க பூச்சி அடிக்குதுன்னா பார்த்தீங்கன்னா இது இந்த தழையை எடுத்துன்னு போயிட்டு எங்கள் மருந்து கடையில் போய்ட்டு இதை கொடுத்தோன்னா மருந்து கொடுப்பாங்க. அது வாங்கிட்டு வந்து தான் அவங்க நாங்கள் வந்து வாரம் வாரம் அடிப்போம். வாரம் காய் காய்ச்சிட்ட பிறகு தான் வாரம் வாரம் அடிப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி பூச்சி வந்துச்சுன்னா இந்த தழையை எடுத்துன்னு போய் காமிச்சோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து தருவாங்க. அது எடுத்துன்னு வந்து அடிச்சுன்னா ஒழுங்காக அப்படியே ஒழுங்காக கேட்கும். அதுக்கப்புறம் காய் காய்க்கும், நிறையா காய் காய்க்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காய் பறிச்சுட்டே இருப்போம். நான் வந்து காய் காய் பறிக்கும்போது ஒரு நாள் அப்படி இல்லைன்னா ஒரு நாள் இந்த சரவு ஒரு நாள் அந்த சரவுன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி கூட பறிப்பு பறித்து விற்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட் பத்து மாதம் எட்டு மாதம் வரைக்கும் இது அறுவடை ஆகும். இந்த நாற்பது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரரூபா கிட்ட செலவு பண்ணுவேன். அந்த ஆறாயிரரூபா கிட்ட செலவு பண்ணது எதுனா டிஏபி வந்து ரெண்டு மூட்டை எடுப்பேன். மீதி எல்லாமே வந்து எல்லாமே ஆள் கூலி எல்லாமே நாங்கள் தான் பார்த்துப்போம். அதுக்கப்புறம் அந்த கொரோனா வைக்கிறது இதான் செலவாகும், மற்றபடி எதுவுமே செலவாகாது. இது பார்த்தீங்கன்னா வருமானம் பார்த்தீங்கன்னா அதிகமாக கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் வந்து நாற்பது சென்டில் பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரரூபா கிட்ட எடுப்போம். ஏன் நான் அறுபதாயிரரூபா எடுப்போம்னா நாங்கள் வந்து வந்து நாற்பது ரூபா போனாலும் இந்த முப்பது ரூபா தான் விற்போம். எட் அஞ்சு ரூபா ஆறு ரூபா போனாலும் அந்த கத்திரிக்காய் வந்து முப்பது ரூபா தான் விற்பேன். ஏன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிலோ நூ வந்து நூற்றி முப்பது கிலோ கிட்ட கிடைக்கும். கிடைக்கும்போது வந்து நானே முப்பது ரூபா விற்கிறதுனால எனக்கு வந்து இவ்வளோ லாபம் தருது இந்த பவானி கத்திரிக்காய். இந்த பவானி கத்திரிக்காய் வந்து அதுமாரி தரும், நாட்டுக்காயெல்லாம் அதுமாரி தராது. ஏன்னா நாட்டுக்காய் வந்து அவ்வளோ சீக்கிரமாக காய் காய்க்காது, அதிகமாக ஒன்று ரெண்டு தான் காய் காய்க்கும். அதிகமாக இந்த பவானி காய்க்கிற மாரி மற்ற எந்த காயும் காய்க்காது. அதனால் காயும் சின்னதாக இருக்கிறனால பிஞ்சாக இருக்கிறனால வாங்கிட்டு போயிடுவாங்க. சின்ன சின்னதாக எண்ணெய் காய்க்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து லாபம் கிடைக்கும். நான் ஒரு பாஞ்சு சென்டில் வந்து பாவக்காய் போட்டிருக்கேன். எட்டு அடிக்கு கால் இட்டு அது நடுமத்தில் வந்து ஆறு அடிக்கு ஆறு அடிக்கு உள்ளே கேப் விட்டு கேப் விட்டு வந்து நாலு வேரை நடுவோம். நாலு வேரை நட்டு நாங்கள் பந்தல்லாம் போட மாட்டோம். ஏன்னா பந்தல்லாம் ஏகப்பட்ட செலவாகும். அதனால் எங்களால் வந்து செலவு பண்ண முடியாது. கீழே வந்து ப காய் காய்க்கும். பந்தல்லாம் போட செலவு நிறையா ஆகும்னால நாங்கள் கீழே வந்து ப பரவ விட்டுருவோம். ஏன்னா அதுக்கு இதுக்கு என்னென்னா ஒரு அஞ்சு கிலோ டிஃப்ரெ பத்து கிலோ அஞ்சு கிலோ தான் டிஃப்ரெண்ட்டு. பந்தல் போட்டால் தான் காய் காய்க்கும், தரையிலலாம் போட்டால் காய் காய்க்கும்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பந்தல் போடாத தரையில் தான் நிறையா காய் காய்க்குமே. பார்த்தீங்கன்னா பாவக்காய் போட்டிருக்கோம். பாவக்காய் வந்து செம வருமானம். அது வந்து எட்டு அடிக்கு ஒரு கால் போட்டு ஆறு அடிக்கு ஒரு கேப் போட்டு நான் நாலு வேரை நட்டுனா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முளைப்பு வந்து ஒரு எட் ஏழு நாளில் வந்து முளைப்பு வந்துடும். முளைப்பு வந்து அதுக்கப்புறமா இன்னொரு தண்ணி காட்டி அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து களை கொத்தி கொஞ்சோண்டு டிஏபி தான் வைப்போம். அதுக்கு செலவு பார்த்தீங்கன்னா அதிகமாக கிடையாது. இதுக்கு மா சிண்டுக்கு அந்த விரை வாங்கிட்டு வந்தோம்ல அந்த காசு தான் முந்நூற்றி ஐம்பது ரூபா. அதுக்கப்புறம் இந்த டிஏபியை வந்து இந்த கத்திரிக்காய்க்கு வாங்கினல அந்த டிஏபியில் அந்த குரலும் கொஞ்சம் சேர்த்து வைப்பேன். அவ்வளோதான் செலவு. மற்றபடி களை கொத்துறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்களே களை கொத்திப்போம்.
அது வந்து ஆளும் வைக்க மாட்டோம், போக மாட்டோம். அதிலே வந்து கிலோ முப்பது ரூபான்னு சொல்லிட்டு நானே எடுத்துன்னு போய் இதுக்கு வந்து மருந்தடிக்கிறோன்னே காசு வந்து செலவாகும். ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா மருந்தடிக்க வந்து எப்படி பார்த்தாலும் அது வந்து மாதத்துக்கு ஒரு தடவை தான் மருந்து அடிப்பேன். அதிகமாக கத்திரிக்காய்க்கு அடிக்கிற மாதிரிலாம் மருந்து அடிக்க மாட்டேன். ஏன்னா எப்பவுமே வைரஸ் நோய் வந்தால் அதெல்லாம் ஒன்று ரெண்டு அடிப்பேன், மற்றபடி எதுவுமே கிடையாது. கிலோ முப்பது ரூபா முப்பது ரூபான்னு சொல்லிட்டு விற்றுருவோம். அதுலேயும் வந்து பாஞ்சு சென்டில் எனக்கு வந்து வருமானம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரரூபா நாற்பத்தஞ்சாயிரரூபா வருமானம் கிடைக்கும். இப்போ புதுசாக வந்து நான் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு சென்டில் பாவக்காய் கூட ஊடு ஊடு பயிராக வந்து கீரை பயிர் சாகுபடி செய்கிறேன். அது கீரை பார்த்தீங்கன்னா வெந்தயக்கீரைன்னு சொல்லிட்டு அது எனக்கு அதிகமாக லாபம் கிடைக்கும். இந்த நாற்பத்தஞ்சு சென்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு பாஞ்சாயிரரூபா கிட்ட கீரையே கிடைக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு கீரை வந்து கரெக்டாக பத்து ரூபா. அது எப்படி சாகுபடி எப்படி செய்கிறேன்னா, நம்ம குழம்புக்கெல்லாம் போடுவோம்ல வெந்தயம், அந்த வந்து வெந்தயம் பார்த்தீங்கன்னா கிலோ நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து அந்த எட்டு அடிக்கு கேப்பில் பாவக்காய் கேப்பில் இடம் இருக்குல்ல, அதில் கொத்தி சமமாக நிறவி வெந்தயத்தை விரைச்சி விட்ருவேன். தண்ணி பாசி விட்டுட்டுனா ஒரு ஒரு ஆறு நாள் ஏழு நாள் சென்று முளைப்பு வந்துடும். முளைப்பு வந்துட்டுனா அந்த டிஏபி கொஞ்சம் தூவி விட்டோன்னா ஓரளவுக்கு வந்துடும். இருபத்தி கரெக்டாக இருபத்தி மூணு நாளில் பிடுங்கிடுவேன். பிடுங்கி பார்த்தீங்கன்னா ஒரு கத்தை பத்து ரூபான்னு சொல்லிட்டு விற்பேன். எனக்கு அதிகமாக லாபம் பார்த்தீங்கன்னா கீரையில் தான். ஏன்னா நான் நேரடியாக வந்து பத்து பத்து ரூபான்னு விற்கிறதுனால ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் என்கிட்ட இரநூறு கத்தை கீரை விடும். கீரையே வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கிட்டே சேல்ஸ் பண்ணுவேன். எனக்கு உண்மையெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு கீரையில் தான் நிறையா சம்பாரிச்சினேன். என்னுடைய காய்கறியோட கீரையில் தான் எனக்கு அதிகமாக லாபமே. எனக்கு நாற்பத்தஞ்சு சென்ட்டில் பார்த்தீங்கன்னா கீரையே கிட்டத்தட்ட நான் ஒரு பாஞ்சாயிரம் ரூபாய் கிட்டே லாபம் எடுத்துருவேன். அது மட்டும் இல்லாத பாவக்காய் வேறு போட்டிருக்கேன். இந்த நாற்பத்தஞ்சு சென்டில் எப்படி பார்த்தாலும் ஏகப்பட்ட காய் காய்க்கும். அது கிட்டத்தட்ட ஒரு எண்பதாயிரரூபா தொண்ணூறாயிரரூபா கிட்ட நான் காசு எடுப்பேன். ஏன்னா அது நேரடியாக நானே வி விற்பனை பண்ணுறதுனால அந்த கா அந்த லாபத்தை நானே எடுக்க முடியுது. இதுவே மார்க்கெட்டுலாம் போட்டேன்னா எட்டு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு தான் எடுப்பாங்க. அதனால் வந்து சில விவசாயிகளை வந்து ந நஷ்டத்தை தான் சந்திக்கிறாங்க தவிர எல்லா விவசாயிகளும் வந்து நேரடியாக வந்து விற்பனை பண்ணால் அவங்களுக்கு லாபம் கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். அவங்கள மார்க்கெட்டுக்கு போ எடுத்துன்னு போகாம அவங்களே எதனா ஒரு இடத்த ஒரு ரோட்டில் அப்படி இல்லைன்னா எதனா ஒரு இடத்துல இது பண்ணி பொதுமக்கள் கூடுற இடத்துல காய்கறியை ஃப்ரெஷ்ஷாக கொட்டி விற்றா காய்கறியில் எல்லாமே லாபம், கீரையிலும் சரி எல்லாமே லாபம்.